வணக்கம் என் அன்பு உறவுகளுக்கு அனைவருக்குமே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து உங்களுக்கு மை முறை சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்திர சாப நிவர்த்தி சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். எந்திர சாப நிவர்த்திங்கிறது வந்து நம்ம எந்திரம் எழுதும் போதோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்த நம்ம செய்யும் போதோ நம்மளுக்கே தெரியாம நம்ம சில விஷயங்கள் செய்கிறோம். அதாவது நீங்க காகிதத்துல எழுதும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராது, நீங்க தாராளமா எழுதலாம், எதுவும் ஒரு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்க வெள்ளி தகடோ இல்லை செப்பு தகடோ இல்லை காரிய தகடோ வாங்கி எழுதும் போது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சாப விமோசனம் மந்திரம் இருக்கு. அதை நான் ஸ்க்ரீன்ல வந்து காட்டுறேன் உங்களுக்கு. அதை பார்த்து நீங்க வந்து அதே ஃபாலோ பண்ணிட்டு அதே மாதிரி நீங்க எந்திரத்தை வரைய ஆரம்பிக்கணும். எந்திரம் வரைகிறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நம்மளுக்கு சென்ட்டு சென்ட்டு பாட்டில்ஸ் தேவை, சரிங்களா? அத்தர்கள், ஜவ்வாது, ஓராசனை, புனுகு, சரிங்களா? மறிக்கொழுந்து அப்படின்னு விற்கும், அதுவும் வாங்கிக்கிங்க. இது எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் ஒரு பவுலில் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிறது என்ன பண்ணுங்கன்னா, நல்லா வந்து ஒரு கையை வைக்காம வேப்பங்குச்சி எடுத்துக்கோங்க. இல்லைனாக்கா நீங்கள் அரச மர குச்சியோ இல்லை ஆலமர குச்சியோ ஒரு குச்சியை நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது இல்லை அப்படின்னா சந்தன குச்சி வாங்கிக்கோங்க. சந்தன குச்சியில் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து எல்லாமே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லாமே வாசனை பொருட்களாக இருக்கணும், நல்லா ஸ்மெல் உள்ளதாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மனம் தரும். அது வந்து ஒரு நல்ல வாசனை வீசணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, அதுக்கும் உங்களுக்கு மந்திரங்கள் இருக்கு. என்னன்னா, அந்த மை செய்யும் போது நம்ம படிக்கக்கூடிய மந்திரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. என்ன மந்திரம், நம்ம என்ன காரியத்துக்காக அந்த எந்திரத்தை எழுத போறோம், எனக்கு ஒரு வேலைக்காக எழுத போறேன் அப்படின்னா எனக்கு இந்த வேலை வசி வசி அப்படிங்கிற மாதிரி படிக்கணும், சரியா? இன்னார் மகன் இன்னாருக்கு, அதாவது உங்களோட அம்மாவோட பேரு உங்க பேரு சேர்த்து அதில் போடணும். அதை போட்டு அந்த மையை வந்து நல்லா ரெடி பண்ணி இந்த எந்திரம் எழுதுறீங்க இல்லையா, பால், பன்னீர், தண்ணி, தேன் எல்லாம் ஊற்றி சுத்தம் பண்ணிட்டு லாஸ்ட்டாக விபூதி போட்டு அந்த எந்திரம் தகடை தொடச்சி எடுத்துக்கிட்டு எந்திரம் எழுத ஆரம்பிக்கணும். எந்திரம் எப்படி எழுதணும்னா, பெண் எழுதாத ஒரு பெண்ணை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்திரத்தை எழுதுங்க. எந்திரத்தை எழுதிட்டு பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த தாயத்து வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த தாயத்துக்குள்ளே இந்த எந்திரத்தை என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து உங்களோட வேலைகள் பார்க்கணும். சரிங்களா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிட்டு தான் இந்த வாஷ் பண்ணுறது, சுத்தி பண்ணுறது, எழுதுறது எல்லாமே பார்க்கணும். இது மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எந்திரங்கள் எழுதுகிற டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே பிளான் பண்ணுங்க. சரிங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னாடியே, அதை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்துக்காக எழுதக்கூடிய எந்திரங்கள் நம்மளுக்கு சிறப்பாக வேலை செய்யும். உங்களுக்கு.